ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து செவ்வாய் பகவான் மேசம் முதல் மீனம் வரை எந்த எந்த ராசியில் இருந்தால் எந்த இடங்களில் இருக்கிற முருகப்பெருமான் நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது செவ்வாயால் வரக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மிகப்பெரிய கடுமையான தோஷம். குடும்பத்தில் வந்து பிரச்சனை, வாய் தகராறு, வாய்க்கா தகராறு, இதெல்லாமே செவ்வாய் தானே கொண்டு வர்றாரு. அப்போ இது போன்ற பிரச்சனைகள் இல்லாமல் இருக்க நீங்கள் எந்த இடங்களுக்கு தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும்? முருகப்பெருமான் வழிபாடு அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுக்கு சிறப்பு. அந்த முருகப்பெருமான் உங்கள் ஜாதகப்படி எந்த ஊரில் இருக்கிறார், எந்த இடங்களில் இருக்கிறார், அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யும்போது யோகம். அருகில் இருக்கிற முருகப்பெருமானை வழிபாடு செய்யும்போது யோகம் இல்லையா அப்படி ஒரு கேள்வி வரும். கண்டிப்பாக சிறப்பு. எல்லா இடத்துல இருக்கிற முருகப்பெருமானும் சிறப்பு. ஆனால் அந்தந்த இடங்கள்ல இருக்கிற உங்கள் ராசிப்படி எந்தெந்த இடங்கள்ல இருக்கிற முருகப்பெருமானை வழிபாடு செய்யும்போது யோகம்னு தெரிஞ்சு வழிபாடு செய்யும்போது அந்த யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுமையாக உடனே கிடைக்கும். ஒரு செடியை வந்து நம்ம வளர்க்குறோம் அப்படின்னாச்சுன்னா இடத்துக்கு தகுந்தாற்போல் அந்த செடியின் தன்மை மாறுபடும். சில இடங்கள்ல செடி மெதுவாக மரம் வந்து மெதுவாக வரும். சில இடங்கள்ல வேகமாக வரும். பார்த்தீங்களா, மண்ணோட தன்மை தகுந்தாற் போல் வந்து அந்த மரம் செடி கொடின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து வளர்ச்சி வந்து வேகமாகவும் ஸ்லோவாக இருக்கு பார்த்தீங்களா. இது போல் நீங்கள் எந்தெந்த இடத்துல இருக்கிற தெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சு வழிபாடு செஞ்சீங்கன்னா அந்தந்த தோஷங்கள் அடியோடு உடனே அகன்று போகும். அப்போது செவ்வாய் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து வலுவாக இருந்தால் தான் நீங்கள் ஒரு சொத்து சுகம் சார்ந்த விஷயத்தை வாங்கி அதை வந்து பிரச்சனை இல்லாமல் அனுபவிக்க முடியும். செவ்வாய் வந்து கெட்டு போய் இருந்தார்னா எவ்வளோதான் சொத்து சுகம் சேர்ந்தாலும் அதை நீங்கள் அனுபவிக்க முடியாத சூழலை உருவாக்குவார். அப்போ செவ்வாய் உங்களுக்கு வலுவாக இருக்க வேண்டும். செவ்வாய் வலுவாக இருக்கணும் அப்படின்னாச்சுன்னா செவ்வாய்க்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானை நீங்கள் கெட்டியாக பிடிப்பது சிறப்பு. வருஷம் ஒரு தடவையாவது போய் நீங்கள் அந்த நான் மேற்படி சொல்லக்கூடிய அந்த தெய்வங்களை போய் நீங்கள் வழிபாடு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக செவ்வாயால் கிடைக்கக்கூடிய யோகங்கள் பரிபூர்ணமாக கிடைக்கும். போக முடியாதவங்க வந்து உங்கள் வீட்டிலேயே வந்து அந்தந்த தெய்வத்தின் கோவில் சம்பந்தப்பட்ட ஃபோட்டோஸ் வாங்கி வச்சு வீட்டில் பூஜையில் வச்சு வழிபாடு செய்வது, தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது, மந்திரங்கள் நீங்களே உச்சாரணம் செய்து வழிபாடு செய்வது, உங்கள் வீட்டில் வந்து தினமும் காலையில் மாலையில் வந்து டேப் ரெக்கார்டில் வந்து அந்த மந்திரங்களை வந்து நீங்கள் ஒலிக்க விடுவது, இது எல்லாமே யோகம். ஆனால் வருஷம் ஒரு தடவை நீங்கள் போய் அந்த தளத்தில் போய் அப்படி மிதித்து அந்த இறைவனை வழிபாடு செஞ்சுட்டு அந்த மண்ணை தொட்டு வணங்கிட்டு வரும்போது கண்டிப்பாக செவ்வாயால் வரக்கூடிய யோகங்கள் பரிபூர்ணமாக கிடைக்கும். சகோதர ஒற்றுமை உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இருக்கும். செவ்வாய் வலுவாக இருக்கும் பட்சத்தில், யோகமாக இருக்கும் பட்சத்தில். சரிங்களா? கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதுக்கெல்லாம் நீங்கள் போகணுங்கிற சூழ்நிலை வராது. ஏன்னா உங்கள் ஜாதகப்படி இருக்கக்கூடிய கிரகங்களை தெய்வங்கள்கிட்ட போய் நீங்கள் மன்றாடி அதை வரமாக மாற்றி நீங்கள் அதை உங்களுக்கு வரமாக மாற்றி கொண்டு வரும்போது அங்கே செவ்வாயால் வரக்கூடிய தோஷங்கள் வந்து கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். சரி, மேசம் ராசியில வந்து செவ்வாய் பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு பழனிமலை முருகன் கோவிலில் போய் பழனிமலைக்கு நீங்கள் போவது, பழனிமலைக்கு விரதம் இருப்பது, பாத யாத்திரை போகிறது, பழனிமலை முருகனை வழிபாடு செய்வது உங்களுக்கு பரிபூர்ணமாக யோகத்தை கொடுக்கும். அடுத்து வந்து ரிஷப ராசியில் வந்து செவ்வாய் பகவான் இருக்கும் அன்பர்கள் வந்து திருப்பரங்குன்றம் போய் திருப்பரங்குன்றத்தில் மலை மேல் இருக்கிற முருகப்பெருமானை வழிபாடு செய்வது மிகப்பெரிய யோகம். அடுத்து வந்து மிதுனம் ராசி. மிதுனம் ராசியில் வந்து செவ்வாய் பகவான் இருக்கும் அன்பர்களை வந்து திருத்தணியில் இருக்கிற முருகப்பெருமானை வழிபாடு செய்வது நல்ல முன்னேற்றத்தை, ஏற்றத்தை, பொருளாதார உயர்வை, செவ்வாயால் வரக்கூடிய தோஷங்கள் அனைத்துமே நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கடகம் ராசி. கடகம் ராசியில செவ்வாய் பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா அங்கே அவர் நீசிய நிலையில் இருக்கிறார். அப்போ கடக ராசியில வந்து செவ்வாய் பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து திருச்செந்தூர் சென்று திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது உங்களுக்கு வந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அடுத்து வந்து சிம்ம ராசி. சிம்ம ராசியில வந்து செவ்வாய் பகவான் இருக்கும் அன்பர்கள் வந்து சுவாமி மலையில் இருக்கிற முருகப்பெருமானை வழிபாடு செய்வது நல்ல முன்னேற்றம், நல்ல பொருளாதார ஏற்றங்கள், செவ்வாய் தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் அங்கே நிவர்த்தி ஆகும். அடுத்து வந்து கன்னி ராசி. கன்னி ராசியில வந்து செவ்வாய் பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து வள்ளியூர் அருகே இருக்கிற வள்ளியூர்ல வந்து ஒரு முருகன் கோவில் இருக்குது. அந்த கோவிலில் போய் நீங்கள் வழிபாடு செய்வது நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அடுத்து வந்து துலாம் ராசி. துலாம் ராசியில வந்து செவ்வாய் பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து பழமுதிர் சோலை போய் நீங்கள் போய் வழிபாடு செய்வது, அந்த முருகப்பெருமானை தரிசனம் செய்வது, அபிஷேகம் செய்வது மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. விருச்சிகம் ராசியில வந்து செவ்வாய் பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு, விருச்சிகம் அப்படின்னாலே சிக்கலான ராசி, சரிங்களா? ஏன்னா காலதேவனுக்கு 8வது ராசி, சிக்கலான ராசி, சிக்கலை உருவாக்கக்கூடிய ராசி, சிக்கலை வந்து நிவர்த்தி பண்ணுறதுக்கு உண்டான ராசி. சிக்கல் சிங்கார வேலனை போய் நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது செவ்வாயால் வரக்கூடிய தோஷங்கள் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. தனுசு ராசியில வந்து செவ்வாய் பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து வைத்தீஸ்வரன் கோவில் சென்று அங்கே இருக்கிற முருகப்பெருமானை வழிபாடு செய்வது, வைத்தீஸ்வரன் சென்று வழிபாடு செய்வது, முருகப்பெருமானை வழிபாடு செய்வது, துர்க்கையம்மன் வழிபாடு செய்வது நல்ல முன்னேற்றத்தை, பொருளாதார ஏற்றத்தை கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மகரம் ராசி. மகரம் ராசியில வந்து செவ்வாய் பகவான் உச்ச நிலையில இருக்கும் நண்பர்களுக்கு வந்து வயலூரில் இருக்கும் முருகப்பெருமானை கெட்டியாக பிடிக்கும் பொழுது, அந்த கோவிலுக்கு நீ போய் வழிபாடு செய்யும் பொழுது செவ்வாயால் வரக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகி யோகங்கள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கும்பம் ராசி. கும்பம் ராசியில வந்து செவ்வாய் பகவான் இருக்கும் நண்பர்கள் வந்து மருதமலை சென்று மருதமலையில் இருக்கும் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது கண்டிப்பாக நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும், பொருளாதார உயர்வை கொடுக்கும், யோகங்கள் அள்ளி கொடுத்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மீனம் ராசி. மீனம் ராசியில இருக்கிற செவ்வாய் பகவான் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து கழுகு மலையில் இருக்கிற முருகப்பெருமானை வழிபாடு செய்வது மிகப்பெரிய யோகம்.
அப்போ மேற்படி நான் சொன்ன இந்த 12 ராசியிலையுமே எந்தெந்த ஸ்தலங்களில் இருக்கிற முருகப்பெருமானை வழிபாடு செய்யும்போது யோகம்னு சொல்லியிருக்கிறேன்னா, இந்த தெய்வத்தின் திருக்கோவில்களுக்கு செவ்வாய் தசை நடக்கிறவங்க கண்டிப்பாக வருஷம் ஒரு தடவை போய் நீ வழிபாடு செஞ்சு பாருங்க, நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். ஒருவேளை போக முடியலை, இது போன்ற உங்களுக்கு எந்த அமைப்பில் உள்ள தெய்வங்கள் வருதோ அந்த தெய்வத்தின் கோவில் சம்பந்தப்பட்ட புராண கதைகளை வீட்டில் இருந்தே படிப்பது, சரிங்களா? ஆன்மீக சொற்பொழிவாக கேட்பது, வீட்டிலே வந்து பூஜை அறையிலே அந்த தெய்வத்தின் போட்டோ வச்சு வழிபாடு செய்வது, இது போன்ற விஷயங்களை தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரும்பொழுது உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் எந்த நிலையில் இருந்தாலும் யோகத்தை செய்வார். முதல்ல வந்து செவ்வாய் வந்து சரி, இந்த கோவிலுக்கெல்லாம் போகும்போது இந்த 6, 8 பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டிருக்கும் போது பிரச்சனைகள் வருமா அப்படிங்கிற உங்களுடைய கேள்வி எனக்கு புரியுது. கண்டிப்பாக 6, 8 சம்பந்தப்பட்டிருக்கும் போது செவ்வாய் சம்பந்தப்பட்ட அமைப்பில் வந்து 6, 8 சம்பந்தப்பட்டிருக்கும் போது இது போன்ற திருத்தலங்கள் தலங்களுக்கு போகும்போது சில நெருக்கடிகள் வரும். ஒரு தடவை போகும்போது பிரச்சனை வருது அப்படிங்கிறக்காக அதோட போகாமல் விடக்கூடாது. ஏன்னா தொடர்ச்சியாக நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யும்போது அங்கே முதல்ல போகும்போது 6, 8 பாதகம் மாரகமாக செயல்பட்டால் இரண்டாவது தடவை போகும்போது அந்த 6, 8 அங்கே அடிபட்டு போகும், பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட விஷயம் அடிபட்டு போகும், யோகம் செயல்பட ஆரம்பிக்கும். நம்ம ஒரு தடவை ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு அடடே சரியில்லையே அப்படின்னு உட்காந்துட்டோம்னா அடுத்த தடவை நம்ம போகிறதுக்கு எத்தனை நாள் ஆகுதோ எத்தனை மாதங்கள் ஆகுதோ அதுவரை அந்த அந்த நெருக்கடியான காலகட்டங்கள் தொடர்ந்துட்டு தான் இருக்கும். அப்போ சரியில்லை அப்படிங்கும்போது உடனே இன்னைக்கு போயிட்டு வாரோம் சரியில்லை, அடுத்து உடனே மறுபடியும் ஒரு டிராவல் மாதிரி போய் நீங்கள் போயிட்டு இருந்தீங்கன்னா அந்த 6, 8 அடிபட்டு போகும், யோகங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். இதெல்லாம் என் தாயின் திருத்தலத்தில் நான் உணர்ந்த விஷயங்கள், சரிங்களா? சரி, கோவிலுக்கு நம்ம போயாச்சு, நம்ம ஜாதகப்படி செவ்வாய் வந்து 6, 8 பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டிருக்கிறாரு. செவ்வாய்னாலே காலதேவனுக்கு 8ஆம் அதிபதி, அப்போ ஆல்ரெடி 8ஆம் வருடம் சம்பந்தம் உள்ள வந்துடும். அப்போ செவ்வாய் அப்படின்னாச்சுன்னா சகோதரன் சம்பந்தப்பட்ட உறவுகள். நீங்கள் கோவிலுக்கு வாசலுக்குள்ள கோவிலில் இறைவனை வழிபாடு செய்ய போறதுக்கு முன்னால் அங்கே நீங்கள் வந்து சகோதர உறவு அப்படிங்கிற அமைப்பில் வந்து சகோதர உறவுன்னா நம்ம அண்ணன் தம்பி தான் கூப்பிட்டு போகணும் அப்படிங்கிறது இல்லை. ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட போகிறீங்க, செவ்வாய்னா சூடான உணவுகள், டீ காஃபி போன்ற விஷயம் தானே. அப்போ ஒரு டீ கடையில் போய் டீ குடிக்கிறீங்கன்னா உங்கள் சகோதர உறவாக நினச்சி உங்கள் சகோதரன் உங்களுக்கு இருந்தால் உங்களுக்கு என்ன ஏஜில் இருப்பாங்களோ அது போன்ற நண்பர்களுக்கு ஒரு 4 பேருக்கு 5 பேருக்கு டீ காப்பி அல்லது ஒரு டிஃபன் வாங்கி கொடுக்கறது, இது போன்ற உணவுகளை நீங்கள் வாங்கி கொடுத்துட்டு, அல்லது பருப்பு சாப்பாடு பருப்பு சாதம்னு சொல்கிறாங்களா, மத்தியான வேலையில் போகிறீங்கன்னா பருப்பு சாப்பாடு பருப்பு சாதம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை வாங்கி கொடுத்துட்டு தானமாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போய் வழிபாடு செஞ்சு பாருங்கள், நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா சகோதரன் அப்படிங்கிறது நம்ம கூட பிறந்தாதான் சகோதரன் அப்படிங்கிறது இல்லை. இந்த மண்ணில் பிறந்த அனைவருமே நம்மளுக்கு சகோதர சகோதரி உறவுகள் தான். அதை நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தாற் போல் கிரகங்கள் தன்னுடைய கிரகங்கள் வந்து உங்களுக்கு யோகத்தை செய்யும்.
ஏன்னா கிரகங்கள் வந்து அண்ணன் தம்பி ஒரு சில பேருக்கு அண்ணன் தம்பி 4 பேரோட பிறந்திருப்பாங்க. சில பேருக்கு வந்து அண்ணன் தம்பி இருக்க மாட்டாங்க, அக்கா மட்டும் தான் இருக்கும், அக்கா அண்ணன் தான் இருப்பாங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அக்கா அண்ணன் இருக்க தம்பி மட்டும் இருப்பாங்க. இப்படி சில பேருக்கு எல்லாமே கலந்துருக்கும். அப்போ இல்லை அப்படிங்கிறக்காக நம்ம தனிமைப்படுத்தப்பட்டுட்டோம் அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. நம்ம வந்து இந்த உலகில் உள்ள அனைவருமே சகோதர சகோதரிகளாக நினைத்து அவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யும் பொழுது, உதவி செய்துட்டு அந்த இறைவனை வழிபாடு செய்யும் பொழுது மிகப்பெரிய யோகம். இதில் வந்து அபிஷேகம் செய்யலாமா பெரிய அன்னைக்குன்னு கேட்கலாம். உங்களுடைய வருமான சூழல் தகுந்தாற் போல முதல்ல போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, நல்லா சிறப்பாக இருக்குது. அடுத்த தடவை போகும்போது ஒரு அபிஷேகம் பண்ணுங்க. இப்படி உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் ஏற்பட ஏற்பட அதுக்கு தகுந்தாற் போல உங்கள் வாழ்க்கை தரத்தை நீங்கள் மாற்றிக்கிங்க. இறை வழிபாடுக்கு செய்யக்கூடிய விஷயத்தை அடுத்தடுத்து அடுத்தடுத்து செஞ்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக செவ்வாயால் வரக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். சரி, இது போக முடியாதவங்க அருகில் இருக்கிற தெய்வங்கள், அருகில் இருக்கிற முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம், அதுவே சிறப்பு. அதையும் தாண்டி இந்த மாதிரி இடங்களுக்கு நீங்கள் போயிட்டு வரும்போது யோகங்கள் கொஞ்சம் குயிக்காக உங்களுக்கு குயிக்காக ஓடி வரும், அவ்வளோதான். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.